இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலைமுரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெய்ப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு போயிட்டு இருக்குங்க ஃபிங்கர்ஸ் கிராஸ் எனக்கு எனக்கு பிடிச்சிருந்தது டப்பிங் பண்ணும்போது ஐ ஹோப் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க ரெண்டு பேரும் ஒரே டைமில் கேட்குறீங்க சாரி புரியல நாளைக்கு லைவ் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கா நீங்கள் சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் ஐயோ ஓகே இல்லை ஐ எம் ஜஸ்ட் வெரி ஆனர்டு ரேமான் சார் ஒரு பெரிய ஃபேன் எப்போதும் லைஃப் ஃபுல்லாக ஸோ அவர் இது பாடுற பாடுறதுக்கு கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அது கூட பனி சார் படத்துக்கு அப்பா படத்துக்கு ஸோ ஐ எம் வெரி வெரி ஆனர்ட் வெரி ஹாப்பி படம் பார்த்தீங்கன்னா எது பார்த்து இல்லைங்க தெரியலங்க அப்போ ரிலீஸ் ஆகும்போது உங்கள் கூட தான் சேர்ந்து பார்ப்பேங்க

ஐ ஐ ஹேவ் ஆன் விஷ் ஆல் பெஸ்ட் பொண்ணா பொண்ணு படத்துல நான் வந்து எக்ஸைட்டட் அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல இது பற்றி லோகேஷ் பேசினா கரெக்டாக இருக்கும் பட் ஐ எம் வெரி எக்ஸைட்டட் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு கூலி படத்துக்கு இதை எப்படி பார்க்குறீங்க பெஸ்ட் பட் ஐ கேர் அபவுட் மை மூவி தேங்க்யூ சாரிங்க சூப்பராக இருந்ததுங்க அமேசிங் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரஜினி சார் கூட வேலை பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் கூலி அனௌன்ஸ் தேங்க்யூன் சார் அதான் சொல்லிட்டு இருந்தேன்ல இப்போ டப்பிங் போய்ட்டு இருக்கேங்க நீங்கள் அப்பாட்டு தான் கேட்கணும் அவர்தான் தான் ரொம்ப பிஸி வேணாலும் நான் ரெடி எனக்கு தான் அது ஒரு ஆனர்

thank you ma'am thank you thank you, thank you ma'am thanks you ma